இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நீ அழுகையை நிறுத்து, கண்ணீர் வடிக்காதே, ஏனெனில் உனது உழைப்புக்கு பயன் கிடைக்கும் என்கிறார் ஆண்டவர். அன்று இஸ்ரேலர் தங்கள் பாவத்தினால் சிறைப்பட்டு அழிந்து போயினர். தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளை காணாமல் புலம்பினர். அந்த சூழ்நிலையில் ஆண்டவர் எரேமியா மூலமாக பேசிய வார்த்தையை இன்று எங்களோடும் பேசுகிறார். கடவுள் தனது மக்களின் வேதனையை கவனிக்கிறார். அவர்களின் கண்ணீரையும் துயரத்தையும் நினைவில் வைத்திருக்கிறார். நம்பிக்கையற்ற நேரத்திலும் மீட்பு நிச்சயம், அவருடைய உதவியும் எமக்கு தாமதிக்காமல் கிடைக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறார். உங்களை பார்த்து சொல்லுகிறார், துயரமும் நம்பிக்கையின்மையும் நிறைந்த அழுகையை நிறுத்த வேண்டுமென்று. எத்தனையோ சமயங்கள்ல மனமுடைந்து வாழ்க்கையை வெறுத்து கண்ணீர் சிந்தியிருப்போம். குடும்பம், வேலை, வியாதி போன்றவற்றால் சிரமங்களை சந்தித்து வேதனை அடைந்திருப்போம். அன்று இஸ்ரேலர் தங்கள் பிள்ளைகளை இழந்தது போல இன்று நாமும் சில நேரங்களில் உறவுகள், வாய்ப்புகள், சந்தோஷங்கள் எல்லாவற்றையும் தொலைத்திருப்போம். ஆதலால் ஆண்டவர் எங்களை பார்த்து சொல்லுகிறார், எங்களுடைய அழுகைக்கு ஏற்ற பலனை தருவார் என்று. செய்கிற நன்மைத்தனமான செயல்களுக்கும் எங்களுடைய நேர்மையான உழைப்புக்கும் ஏற்ற பயன் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். எனவே பிரியமானவர்களே, இன்று என்னென்ன காரியங்களை குறித்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, இன்று உங்களுடைய அழுகையை நிறுத்தி ஆண்டவர் மேல முழு நம்பிக்கை வைங்க. அவரே உங்கள் சார்பாக நின்று செயலாற்றுவார். அவரே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.